மாய உலகம்.
பேலஸ் பேரடைஸ் ஒரு பிரம்மாண்டமான 5 நட்சத்திர ஹோட்டல். அதன் முன் பட ஸ்டைலாகவும் பகட்டாகவும் வந்து நின்றது லம்போர்கினி ஹுராகன். லாம்பர்கினி ஹூரகன். காரிலிருந்து வெளியே இறங்கியவன் கருநீல நிற சூட் அணிந்து சூப்பர் மாடல் போல அழகாக இருந்தான். முழுதாக காரிலிருந்து இறங்கியவனை பல வண்ண மின் விளக்குகள் வரவேற்பு தந்தன. கூடவே கேமராக்கள் சில பல தொடர்ந்து கிளிக் எடுத்துக் கொண்டிருந்தன. போட்டோக்கள் எடுத்தபடியே சில குரல்கள் சார், ஒரு செல்ஃபி சார் என்று ஆவலுடன் கேட்டுக்கொண்டே அவருடன் சேர்ந்து நடந்தன. Hey sorry guys, next time, நேரமாச்சு என்று கூறி விரைவாக எட்டி நடந்து கொண்டே சென்றான். அவரது மறுப்பை காதில் வாங்காமல் ஒரு குரல் மட்டும், சார், இந்த படத்துக்கு எந்த அளவு வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கிறீங்க என்ற குரல் வந்த திசையில் ஒரு நொடி திரும்பி பார்த்தவன், ஒரு நொடிக்கும் குறைவாக இருந்தாலும் சிறு வியப்புடன் கூடிய பார்வையை செலுத்திவிட்டு நோ கமெண்ட்ஸ் என்று கூறி நடையைத் தொடர்ந்தான். அந்த கேள்வியை கேட்டவள் மனமோ, என்ன இவன்? நேற்று காலை கடற்கரை சாலையில் சந்தித்தவனா இவன்? ஜாக்கிங் செய்து கொண்டே ரொம்ப நாள் பழகியவர்களிடம் இயல்பாக பேசுவது போல் அல்லவா பேசினான்? அவன்தானா இவன் என்று அவனையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். அதே நேரம் மேடை அருகே நெருங்கிவிட்டவன் படிகளில் ஏறி செல்லும் முன் சற்றே தயங்கி நின்றான். பக்கவாட்டில் நின்று தன்னையே உறுத்திக் கொண்டிருந்தவளை பார்த்து ஒற்றை கண் சிமிட்டி விட்டுச் சென்றான். அவனது செயலில் அவள் திடுக்கிட்டு வெலுக்கென்று தலையை உலுக்கிப் பார்த்தாள். இது என்ன, இப்படி செய்துவிட்டுப் போகிறான் என்று திகைத்து பின் நம்மை பார்த்து இருக்காது என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அவள் கவனத்தை மாற்ற எண்ணி அங்கிருந்த மற்ற திரையுலக நட்சத்திரங்களை பார்க்கத் தொடங்கினாள். அந்த அரங்கமே காட்சி கூடமாக இருக்க நேரம் போவதே தெரியவில்லை. அவளுக்கு மட்டுமில்லை, அங்கிருந்த அனைவருக்குமேதான். அங்கிருந்த நட்சத்திர உலகம் வண்ண கலவையின் மின்மினி கூட்டமாக கண்கவர்ந்ததில் ஆச்சரியமில்லை. ஏனெனில் திரையுலகின் மாயை அது. முற்றும்.